ஆண்டவரின் கட்டளைக்கு கீழ்ப்படியுங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எபிரேயர் அதிகாரம் 9 இறைவசனம் 28. கிறிஸ்துவும் பலரின் பாவங்களை போக்கும் பொருட்டு ஒரே முறை தம்மை தாமே பலியாக கொடுத்தார். அவர் மீண்டும் ஒரு முறை தோன்றுவார். ஆனால் பாவத்தின் பொருட்டு அல்ல, தமக்காக காத்திருப்பவர்களுக்கு மீட்பு அருளும் பொருட்டே தோன்றுவார். ஜெபம். எங்களுக்காக மண்ணில் பிறந்து எங்கள் மீட்பிற்காக உம் உயிரை கொடுத்த அன்பு நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் பங்கு பெறும் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதியும். உம் வருகையின் பொருட்டு உம்மை எதிர்நோக்கி ஆயத்தமுள்ள பிள்ளைகளாக இருக்க உம் மீட்பை பெற்று உம்மோடு பயணிக்க தயை செய்யும். ஆமீன்.